சோ இப்ப தனியா வந்து உங்களுக்கு இந்த மலர்களும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மலர்களும் நான் போட்டுடுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த ராசிக்கு என்ன மலர்கள்னு போடுறேன் அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ கிளியரா உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது எந்தெந்த கிரகங்களுக்கு என்னென்ன மலர்கள் இதை வந்து நான் போடுறேன். அவ்வளவுதான். இதுல வந்து ராகு கேது வரலங்க. வெறும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, வெள் புதன், குரு, சுக்கிரனுக்கு வெள்ளி போட்டிருக்கேன். ஆஹ் சனி. சரிங்களா? இதுக்கான கிழமையும் நான் போட்டுடுறேன். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை. நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது இல்லையா, அதனால போடுறேன் நான். சரிங்களா? செவ்வாய்க்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இதுலயும் எந்த கன்ஃபியூஷனும் வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேங்க. இப்ப சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமை, சந்திரன்னா திங்கக்கிழமை, செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமை, புதன்னா புதன்கிழமை, குருனா வியாழக்கிழமை, வெள்ளினா வெள்ளிக்கிழமை, சனினா சனிக்கிழமை. இதுலயும் எந்த கன்ஃபியூஷன் வேணான்னு உங்களுக்கு நான் இதை தரேன். ஓகேங்களா? சூரியன்னா செந்தாமரை, சந்திரன்னா வெள்ளை அல்லி, செவ்வாய்னா செண்பகம், செண்பகப்பூ, புதன்னா வந்து துளசி, புதன்னா துளசி, குருனா வெண்முல்லை, சுக்கிரன்னா வெண் தாமரை. இது வந்து பாத்தீங்கன்னா செந்தாமரை, இது வந்து வெண் தாமரை. சனினா கருங்குவளை, அதாவது இந்த நீல கலர் பூ இருக்கும்ல, அதையும் நீங்க எடுத்துக்கலாம். கணேசன் என்ன ஆயிடுச்சு? மகரம் உத்திரா உத்ராடம் கடன் பிரச்சனைமா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வரும், அதுல பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இதுல எதனா கேள்விகள் இருந்தா கேளுங்க. சோ இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மாந்திக்கு போக போறோம். மாந்தி இது வந்து போன லைவ்லயே வந்து எல்லாருக்கும் வந்து மாந்தி இது வரைக்கும் கேள்விப்பட்டதுங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. மாந்தி ஒரு ஜாதக கட்டத்துல மாந்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து ஒருத்தரோட லைஃபே பெரிய லெவல்ல மாற்றக்கூடிய தன்மை வந்து மாந்தி எந்த வீட்டுல இருக்கோ அதுக்கான பாதிப்பு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மலர்கள் இந்த கிழமையில இந்த பூக்கள் வந்து ஒரு கிண்ணத்துலயோ தட்டுலயோ தண்ணி வச்சு அதை வச்சு நீங்க வந்து வழிபட்டு வரும்போது நிச்சயமா வந்து உங்களுக்கு ரெண்டு பதினொன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பதினொன்னு ஆக்டிவேட் ஆகும். இதற்கான மலர்கள் இது இந்த ரெண்டு பதினொன்னு வந்து ஆக்டிவேட் பண்ணி தரும். நீரிலும் இந்த மலர்களையும் அவ்வளவு பெரிய ஒரு விஷயங்கள் இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு மலரோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் தான். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா ஒரு நேச்சுரலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலரோட வாழ்நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் தான். அப்ப அது ஒரு நாள் தான் இருக்குது. வந்து இறைவனுக்கு நம்ம படைக்கிறோம், நம்ம எல்லாத்துக்குமே வந்து மலர்களை யூஸ் பண்றோம். அதுல வந்து மெடிக்கல் குணமும் மருத்துவ குணமும் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்குன்னா அதுல என்ன விஷயம், அது எவ்வளவு ஒரு பெரிய சூட்சமத்தை கடவுள் வச்சிருக்கிறாரு பாருங்க. இதை பயன்படுத்தி பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு பெரிய மாற்றம் வந்து அவங்க வாழ்க்கையில நடக்குதுன்னு. நிச்சயமா நேயர்களே நீங்களும் பயன்படுத்தி பாருங்க. மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய மாறுதல் உங்க வாழ்க்கையில இருக்கும். உங்கள் தனவரவு, அதாவது ரெண்டு பதினொன்னு ஆக்டிவேட் பண்ணும்போது நிச்சயமா தனவரவும் நீங்க உங்க வாழ்க்கையில பெருசு பண்ணிக்கலாம். எண்பத்தி ஏழு லைக் கொடுத்துருக்கீங்க நேயர்களே, ரொம்ப நன்றி. டபுள் டேப் தயவு செய்து டபுள் டேப் பண்ணிட்டு பாருங்க. கணேசன்
செந்தாமரை. விருட்சகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பிளஸ் புதன், குருக்கானது வெண் முல்லை. தனுஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பிளஸ் சுக்கிரன்.
வெண்தாமரை. வெண்தாமரை தனுசுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருங்குவளை பிளஸ் வெண்தாமரை, சந்திரன் பிளஸ் சுக்கிரன். மகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பிளஸ் செவ்வாய். அகெயின் பாத்தீங்கன்னா கருங்குவளை பிளஸ் செண்பகம். கும்பத்துக்கு வந்தீங்கன்னா குரு பிளஸ் குரு, வெண்முல்லை. மீனத்துக்கு செவ்வாய் பிளஸ் சனி. ஸோ இதுதான் இந்த பன்னெண்டு ராசிக்கான மலர்கள். இந்த மலர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு நாள் இப்போ ஞாயிற்றுக்கிழமை இந்த மலர் இந்த மாதிரியும் நீங்க வந்து வழிபட்டுட்டு வரலாம். ஓகேங்களா? நான் எப்படி வந்து நீரை வந்து நம்ம என்னென்ன மாதிரி எல்லாம் யூஸ் பண்ண முடியும்னு நான் சொன்னனோ அதே மாதிரி இந்த மலர்களிலையும் நீர்லையும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த மலர்களை இந்த வந்து இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அல்லது லக்னத்துக்காரங்க செண்பகம் பிளஸ் தாமரை இதை வந்து ஒரு தட்டுல இல்லைன்னா ஒரு கிண்ணத்துல வந்து தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே இந்த பூவை வச்சு நெய்வேத்தியமா வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு ஒரு இனிப்பை வந்து செஞ்சு வச்சுட்டு வழிபடணும் அந்தந்த நாள். இப்போ வந்து துலாம்னா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க, அல்லது நீங்கள் என்னைக்கு வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை வந்து இந்த இந்த துலாம் ராசிக்கார லக்னத்துக்காரங்க இந்த பூக்களை வச்சு வழிபட்டுட்டு வரணும். அதாவது ரெண்டு பதினொன்னை நம்ம ஆக்டிவேட் பண்றோம். ரெண்டு பதினொன்னை வந்து ஆக்டிவேட் பண்றோம். சரிங்களா?
சுதா கான்ஸ், நீங்க வந்து லக்னம் எடுக்கணுமா இல்ல ராசிப்படி பார்க்கலாமான்னு கேக்குறீங்க. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க லக்னத்தை பிடிப்பது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். லக்னத்துல இருந்து ரெண்டு பதினொன்னு ஆக்டிவேட் பண்ணாலும் ஓகே, சந்திர அதாவது ராசில இருந்தும் பண்ணலாம். பட் ஆனா லக்னமா இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் வந்து பலன்கள் நல்ல பலன்கள் கிடைக்கும். விருச்சிகம் போட்டிருக்கேங்க, விருச்சிகம் போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. வெண் முல்லை பிளஸ் வந்து துளசி விருச்சிகம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து
இப்போ மேஷம் ரிஷம்லாம் சொல்லியாச்சுல முன்னாடி.
ஆ எல்லாமே போட்டுட்டேன். மேஷம் ரிஷபம்லாம் போட்டிருக்கேன்.
சரி, ரைட்.
ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்தெந்த ராசிக்கு என்ன மலர்கள்னு நான் தனியா போடுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
இல்லை, அந்த டஸ்டர் யூஸ் பண்ணலாம்.
போதா?
போடல.